கனடாவின் ஒட்டாபாவில் இலங்கை குடும்பத்தை கத்தியால் குத்தி கொலை செய்து வயது இளைஞன் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார் அத்துடன் என்பவரை தாக்க முயற்சித்தமை தொடர்பான குற்றச்சாட்டையும் சந்தேக நபர் ஒப்புக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன முன்னதாக இலங்கையைச் சேர்ந்த குடும்பம் ஒன்றின் தாய் நான்கு பிள்ளைகள் மற்றும் அவர்களின் நண்பர் உள்ளிட்ட ஆறு பேர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் திகதி குத்தி கொலை செய்யப்பட்டனர் வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தம் மீது சுமத்தப்பட்ட ஆறு குற்றச்சாட்டுகளில் நான்கு குற்றச்சாட்டுக்களை இலங்கையரான சந்தேக நபர் டி சாய்ஸா ஏற்றுக்கொண்டுள்ளார் கொலை சம்பவம் நடத்தப்பட்ட போது டி சாய்ஸா பத்தொன்பது வயதான சர்வதேச மாணவராக இருந்தார் அவர் ஒட்டாவாவின் பல்ஹேன் புறநகர் பகுதியில் வசித்த விக்ரமசிங்க குடும்பத்தினரோடு அவர்களின் வீட்டின் அடித்தளத்தில் வசித்து வந்தார் நண்பர் என்ற ரீதியில் கற்றல் செயற்பாடுகளுக்காக இலங்கை மாணவரான சொய்சா விக்ரமசிங்கவின் குடும்பத்தோடு தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் கொலை இடம்பெற்ற தினத்திலேயே சந்தேக நபரான சொய்சா கைது செய்யப்பட்டார் மாணவர் விசா காலம் நிறைவடைந்த நிலையில் கனடாவில் தங்கியிருந்த சொய்சா தன்னிடம் பணம் இல்லாது போனவையால் கொலை செய்ய எத்தனைத்துள்ளதாக ஆரம்பத்தில் வாக்குமூலம் வழங்கியிருந்தார் கொலையை நடத்துவதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்னரே தாம் திட்டத்தை வகுத்ததாகவும் அவர் கூறியுள்ளார் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தியை கொண்டு ஏற்கனவே தற்கொலை முயற்சியிலும் சந்தேக நபர் ஈடுபட்டுள்ளதாக நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் எவ்வித கற்றல் செயல்பாடுகளும் தொழிலும் இன்றி இருந்த சந்தேக நபர் மெய்நிகர் காணொலி விளையாட்டுகளில் தமது நேரத்தை செலவிட்டார் என்பதும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது இந்த கொலை சம்பவம் தொடர்பான வழக்கை விசாரணை செய்த ஒற்றாவா நீதிமன்றத்தின் நீதிபதி கூறுகையில் இந்த வழக்கில் வன்முறையின் அளவு திகைப்பூட்டும் கொடூரமான தாக காணப்படுவதாக கூறியுள்ளார் எனினும் விசாரணை முழுவதும் டி அமைதியாக அமர்ந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது நீதிபதி ஏதாவது சொல்ல வேண்டுமா என்று கேட்டபோதும் தான் செய்தமைக்கு மிகவும் வருந்துவதாகவும் நான் செய்ததன் உண்மையை ஒப்புக்கொள்வதில் வாழ்நாள் முழுவதும் செலவிடுவேன் என்றும் குற்றவாளியான டி தெரிவித்துள்ளார் எவ்வாறாயினும் தற்போது குற்றத்தை ஒப்புக்கொண்டாலும் ஒரு சமூகத்தை பதற வைக்கும் வகையில் கொலை நடத்தப்பட்டுள்ளதாக நீதிபதி கூறியுள்ளார் அத்துடன் ஒரு குடும்பத்தின் நம்பிக்கையை சீர்குலைத்து கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார் இதனால் நீதிமன்றத்தில் கூட்டு தீர்மானங்களுக்கு தாம் இணங்குவதாக தெரிவித்த நீதிபதி வழக்கை நிறைவுறுத்தியுள்ளார் கொலை குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டுள்ளமையால் சந்தேக நபருக்கு பிணையற்ற வகையில் குறைந்தபட்சம் இருபத்தைந்து வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது